வணக்கம் நேயர்களே, இன்று வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் 12 ராசிகளுக்கான பொது பலனை பார்க்க போகிறோம். தினமும் நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காகவே 12 ராசிகளுக்கும் இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஷார்ட்ஸ் வடிவத்திலையும் சரி முழு வீடியோ வடிவத்திலையும் சரி உங்களுக்காக ரெக்கார்ட் பண்ணி நாங்கள் அப்லோட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 8 2024 இன்று வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண துவாதசி திதி. இன்னைக்கு வந்து திங்கள் கிழமை, வாரத்தில் முதல் நாள் மற்றும் அனுஷ நட்சத்திரம், சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த வந்து பார்த்தீங்க அப்படின்னா கந்த யோகம், கௌளவக்கரணம். 6:37 மணிக்கு காலையில் சூரிய உதயம் மற்றும் மாலையில் 5:53க்கு சூரிய அஸ்தமாகிறது. இன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா mesham, மிதுனம், தனுசு ஆகிய 3 ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. ஸோ முதலாக இருக்கும் மேஷ ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கின்றதை பார்க்கலாம். mesham ராசி நேயர்களே, இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பர்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு வீக் வந்து உங்களுக்கு நல்ல வீக்காக இருக்கும். இன்றைக்கி வந்து ஒர்க்கில் உங்களுக்கு நிறைய அப்ரிசியேஷன் கிடைக்கும், நிறைய ஓப்பனிங்ஸ் கிடைக்கும், நிறைய டெவலப்மெண்ட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். க்ரோத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து ஆரம்பித்து பெரிய பெரிய விஷயங்கள் வரைக்கும் உங்களை நம்பி இம்பார்ட்டண்ட்டான பொசிஷன்ஸ் உங்களை நம்பி கொடுப்பார்கள். அண்ட் முக்கியமாக உங்களுடைய சீனியர்ஸாக இருக்கட்டும், உங்கள் பாஸாக இருக்கட்டும், உங்கள் மேலே ஒரு அதீத நம்பிக்கை இருக்கும். அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார், அவர் நம்பி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு நல்ல நம்பிக்கைகள் இருக்கும். ஸோ இன்னைக்கு மிகவும் நல்லது.
கடகம். கடகராசி நேயர்களே, இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற கணவனோ இல்லை உங்கள் மனைவிக்கோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா முட்டி வலியாக இருக்கட்டும், முழங்காலாக இருக்கட்டும், கால் வலி, கை வலி, தலைவலி, இந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். மிதுனம் மாதிரியே தான் உங்களுக்கும் இன்னைக்கு கொஞ்சம் வீட்டில் இருக்க ஹெல்த் மேலே கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. தேவையில்லாத ஜங்க் ஃபுட்டோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துக்காதீங்க. எடுத்துக்கிறனால உங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இல்லை உங்களோட கணவனோ இல்லை உங்கள் மனைவிக்கு உடல் உபாதைகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னைக்கு ஹெல்த் மேலே ப்ரையாரிட்டியாக இருங்க. அண்ட் அதே மாதிரி உங்களுடைய நாளில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கணவனோ இல்லை உங்கள் மனைவி கூட ஒரு நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அண்டர்ஸ்டாண்டிங் தாண்டி அவங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அவங்கள நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, அவங்க என்ன கேட்குறாங்க, நிறைய விஷயங்கள் அவுட் ஆஃப் the உங்களால் வந்து புரிஞ்சுக்க முடியும். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அவங்க கூட அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் நல்லா பியூட்டிஃபுல்லாக டெவலப் பண்ண முடியும். அண்ட் அதே நேரத்தில் அவங்களுக்கும் உங்களுக்கும் சண்டைகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கும். என்னதான் புரிஞ்சுக்கிப்பீங்கனாலும் அவங்களால உங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அவங்க சைட்லேருந்தோ இல்லை உங்கள் சைட்லேருந்தோ வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். சின்ன சண்டைகளாக தான் இருக்கும். அதை பெரிய லெவலில் எடுத்துக்க வேண்டாம். அண்ட் அதே மாதிரி அதை பின் தொடர்ந்து மேலும் மேலும் சண்டை போட்டுக்கொண்டே இருக்க வேண்டாம். கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி நிறைய சண்டைகள் வந்து கொண்டே இருக்கும். உங்களை வந்து எதிர்ப்பதற்கோ இல்லை உங்கள் வாழ்க்கையில் முன்னேறாமல் வைப்பதற்கு நிறைய எதிரிகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அண்ட் அதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு விஷயமும் எடுத்து வச்சு அடி எடுத்து வச்சு ஆரம்பிக்கும் போது நிறைய தடயங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். முக்கியமாக இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஆஃபீஸில் போனால் நிறைய பாலிடிக்ஸ், டென்ஷன், ப்ரெஷர் அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த பக்கம் வீட்டில் வந்து உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சு கேட்காமல் உங்களை மறுத்து அது பக்கமும் உங்களுக்கு ஒரு டென்ஷன் ப்ரெஷர்லாம் கொடுப்பாங்க. ஸோ இன்றைய நாள் நிறைய டென்ஷன், நிறைய ப்ரெஷர் இருக்கும். இதை எடுத்துக்கொண்டு ரொம்ப டென்ஷனும் ஆகாமல் சாதகமாக அவங்க ஒர்க் பண்ணுவது மிகவும் நல்லது. துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டில் வந்து அமைதி கிடைக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த கன்னி மாதிரி இருக்காது. வீட்டுக்கு போனீங்க அப்படின்னா மன அமைதி, மன ஆனந்தம், மன நிம்மதி அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் இருக்க எல்லா நபர்கள் கூட ஒரு ஆனந்தமாக இருப்பீங்க. பிள்ளைகள் கூட உங்களுக்கு நல்லாயிருக்கும். என்னோட பசங்களாம் அது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு தங்க பிள்ளைகளாக இருப்பார்கள். அண்ட் அதை தாண்டி ஒர்க் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு சென்சேஷன், கம்ஃபர்டபுளான விஷயங்களாக இருக்கும். ஒர்க் பண்ணுற இடத்துல உங்களோட ஜூனியர்ஸாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு கூட ஒர்க் பண்ணுற கொலீக்ஸாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க உங்களை பற்றி அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. உங்களோட ஹெல்ப்பை எடுத்துப்பாங்க, உங்கள்கிட்ட கன்சல்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்டட், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பர்சங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு மனசில் ஃபீல் பண்ணுற அளவுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. ஸோ இன்றைய நாள் ரொம்ப ஆனந்தமான நாளாக இருக்கும். நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க.
விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஒரு இடத்துல உங்களால் உட்காந்து ஒர்க் பண்ண முடியாது. ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் நிறைய மூவிங்கில் ஒர்க் பண்ணுறதோ, இல்லை செல்ஃபோனில் இன்றைக்கி நிறைய பேர்கிட்ட பேசிக்கொண்டே ஒர்க் பண்ணுறதோ, இல்லை செல்ஃபோனில் எல்லா டேட்டாஸையும் வச்சுக்கிட்டு மாறி மாறி ஒர்க் பண்ணுறதோ, அந்த மாதிரியான நாளாக இருக்கும். ஒரு இடத்துல டெஸ்கில் உட்காந்து லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணோம் அப்படின்ற மாதிரியான ஒரு நாளாக இருக்காது. இன்றைய நாளில் உங்களுக்கு உத்தியோக ரீதியாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் ஏதோ ஒரு ஒர்க் பண்ணுறீங்கனாலும் நிறைய அலைச்சல் உங்களுக்கு இன்றைக்கி லைஃப்பில் இருக்கும். நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. ஒரு பெரிய ஆஃபீஸில் இருக்கீங்க, ஒரு டிசிஎஸ் மாதிரி ஆஃபீஸில் இருக்கீங்கன்னா அங்கேருந்து நிறைய ஃப்ளோர்ஸ்க்கோ நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ்க்கோ சின்ன சின்ன அலைச்சலாக தான் இருக்கும். பட் அந்த அலைச்சல் எல்லாமே உங்களுக்கு நிறைய அலைச்சலை கொடுத்து கொண்டே இருக்கும். தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோ அந்த அதே மாதிரி வீட்டில் சுற்றி இருக்கிற நெய்பர்ஸ் கூடலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அவங்க கூட எங்கேயாவது வெளியில் போகிறது, முக்கியமாக க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு இல்லை கூட படித்த பசங்க அவங்கள எல்லாரும் போய் மீட் பண்ணுறதோ, அவங்க கூட எங்கேயாவது வண்டி எடுத்து வெளியில் போகிறதோ, இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட வெளியில் போகிறதோ, அண்ட் அதே மாதிரி ஒர்க் பண்ணுற கோலீக்ஸ் கூட எங்கேயாவது வெளியில் போகிறதோ, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். இன்றைக்கி ஒரு என்ஜாய் பண்ணுவீங்க. நிறைய விஷயங்கள், அதாவது ஒரு அவுட் ஆஃப் the வேல போய் பண்ணி கொடுப்பீங்க. அண்ட் இதே மாதிரி இன்றைக்கி எந்த ஒரு விஷயம் பிளான் பண்ணினாலும் நிறைய ட்ராவல் அவுட்னாப்லே இருக்கும். அண்ட் அதே மாதிரி இங்கே ஒரு இடத்துல உட்காந்து நிம்மதியாக சாப்பிட மாட்டீங்க. போகிற வழியிலே சாப்பிட்றது, வெளியில் சாப்பிட்றது, அண்ட் அதே மாதிரி ஒர்க் பண்ணிக்கிட்டே நிறைய சாப்பிட்டுக்கிட்டு நிறைய சின்ன சின்ன ஒர்க்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் ஹெவியான ஒரு ஒர்க் இருக்கும். எந்த ஒரு விஷயம் எடுத்தீங்க அப்படின்னாலும் அது எல்லாமே உங்களோட ட்ராவல் சம்மந்தப்பட்டதாக இன்று அமையும். மகர ராசி நேயர்களே, இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப திங்க் பண்ணி பேசுவீங்க. எது பேசுறதும் அறிந்து ஆராய்ந்து இந்தந்த வேர்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுற அளவுக்கு திங்க் பண்ணி பேசுவீங்க. மற்றவர்கள் மனசு அதை எப்படி இம்பேக்ட் பண்ணும், இதை நம்ம இப்படி பேசலாமா வேண்டாமா அப்படின்றது நிறைய திங்கிங் இருக்கும். நிறைய நேரத்தில் உங்களை அறியாமல் நீங்களே மெச்சூராக நடந்துக்கிறதோ, இல்லை நம்ம இப்படி தான் நடந்துக்கணுன்றதோ, நீங்களே உங்களை செல்ஃப் ரெஸ்ட்ரைன்ட் வச்சுக்கிறதோ, நீங்களே உங்களை பற்றி எப்படி கம்யூனிகேஷன் டெவலப் பண்ணலாம் அப்படின்னு செல்ஃப் தாட்ஸு, செல்ஃப் டெவலப்மெண்ட்ஸுக்கான சிந்தனைகள், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் உங்கள் மனதில் இன்றைக்கி ஓடிக்கொண்டே இருக்கும். அண்ட் முக்கியமாக நீங்கள் நினச்ச விஷயங்களை தான் பண்ணுவீங்க, நினச்ச விஷயங்களை தான் பேசுவீங்க, நினச்ச மாதிரியே தான் பேசுவீங்க, நினச்ச சொற்களை தான் இன்றைக்கி யூஸ் பண்ணுவீங்க. ஸோ இன்றைக்கி நிறைய மைண்ட் ஓரியன்ட் டேவாக இருக்கும், நிறைய மைண்டை யூஸ் பண்ணுவீங்க. அண்ட் நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நடக்கும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு அப்படியே மகரத்துக்கு ஆப்போசிட். நீங்கள் நிறைய விஷயங்கள் நினைப்பீங்க, நிறைய விஷயங்கள் பண்ணணும், நிறைய விஷயங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும், நிறைய விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் இன்கல்கேட் பண்ணணும், இதே விஷயங்கள்லாம் கற்றுக்க வேண்டும், நிறைய பிளானிங் குட்டி குட்டியாக போட்டுக்கிட்டே வருவீங்க. இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இதை மாற்றிக்கணும், அதை மாற்றிக்கணும், இப்படி ஒர்க் பண்ணணும், அப்படி ஒர்க் பண்ணணும்னு ஒரு சிறிய காரியம்லேருந்து ஆரம்பித்து பெரிய காரியம் வரை நீங்கள் நிறைய பிளானிங் பண்ணுவீங்க. பட் இன்னைக்கு மகரத்துக்கும் உங்களுக்கு இருக்கும் ஒரே ஒரு சின்ன ஆப்போசிட்னா அவங்களால அதை அப்படியே பண்ண முடியும். உங்களுக்கு அந்த எக்ஸிக்யூஷன் போது நிறைய தடயங்கள் ஏற்படும். அது சில விஷயங்களை பண்ணாமல் போவதோ இல்லை லேசினஸ் அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டு போவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதையும் பெரிய லெவலில் பிளான் பண்ணாதீங்க. இன்னைக்கு நாள் எப்படி போதோ அது கூட சேர்ந்து போவது நல்லது.
மீனராசி நேயர்களே, இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் இன்கம் வரலாம். அண்ட் இந்த இன்கம்மோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத செலவுகள் வரும். அந்த செலவுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வீண் செலவுகளாக இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க. நம்ம இப்படி வாங்கணும், அப்படி வாங்கணும், இந்த பர்ச்சேஸ் பண்ணணும், அந்த பர்ச்சேஸ் பண்ணணும். But at the day end பர்ச்சேஸுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இது வாங்கணுமா அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்திருப்பீங்க. ஸோ இன்றைய நாளில் உங்களுக்கு நல்லது நடப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நல்லது எவ்வளோக்கு எவ்வளோ நடக்குதோ அதே அளவுக்கு இல்லை அதை தாண்டி உங்களுக்கு செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு ஒரு செலவு செய்வதற்கு முன்பு அது சரியா தேவையானதா அப்படின்றதை கேள்வி உங்களுக்குள்ள கேட்டுக்கொண்டு மேலே செலவு செய்வது நல்லது. இதுவரை 12 ராசிகளுக்கும் பொது பலனை பார்த்தோம். இன்று mesham, மிதுனம், தனுசு ஆகிய 3 ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். ஸோ இன்றைய நாளில் அந்த 12 ராசிகளுக்கு எப்படி பார்த்தீங்களோ இதே மாதிரி தினமும் உங்களுக்காக 12 ராசிகளுக்கும் பொது பலனை நாங்கள் பேசி இந்த சேனலில் அப்லோட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு உங்களுடைய நாள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அண்ட் இதோட நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.